சர்வதேச அமைதி தினத்தை முன்னிட்டு நல்லாயன் கன்னியர் இல்லம் மற்றும் அமைதி சங்கம் சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் salem கத்தோலிக்க மறை மாவட்ட ஆயர் அருள் செல்வம் ராயப்பன், காவல் உதவி ஆணையாளர் ஹரிசங்கரி, மௌலவி சைபுல்லா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். salem கோட்டை மைதானத்தில் துவங்கிய இந்த பேரணியானது கலெக்டர் அலுவலகம் வழியாக ஒய் எம் சி அலுவலகத்தை வந்தடைந்தது. இந்த பேரணியானது கலெக்டர் அலுவலகம் வழியாக ஒய் எம் சி ஏ அலுவலகத்தை வந்தடைந்தது. இதில் கல்லூரி மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அமைதி குறித்த பதாகைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அருட்சகோதரி ராஜகுமாரி, பிரம்மகுமாரி மகேஸ்வரி, ராஜன் டாலியன் உட்பட பல்வேறு மத தலைவர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொண்டாடுறாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த அமைதி எப்பொழுது நம்ம வாழ்வியல் முறையாகணும், இந்த அமைதி எப்பொழுது நம்மளுடைய வாழ்வுல என்றைக்கும் நிலைத்து இருக்கணும், நீடித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாளை நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து இன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக வந்திருக்கோம். குறிப்பா International Day of Peace, peace starts with a smile அப்படின்னா ஒரு புன்னகையில இருந்தா இந்த அமைதி ஆரம்பிக்கும். இந்த ஸ்மைலோட எப்பயும் இருக்கும்போது, இந்த அமைதிங்கும் போது ஏற்றுக்கொள்ளுதல், விட்டு கொடுத்தல், இந்த எல்லா குணமும் நம்மளுக்கு இருக்கும்போது இந்த அமைதியான வாழ்வு நம்மளால.
ஸோ இந்த day International Day of Peace. So இது வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுற எத்தனையோ டேஸை விட இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டென்ட். அண்ட் நம்ம ஜென்ரலாக சொல்லுவாங்க, இனிஷியலாக இந்த டேவை நம்ம செலிப்ரேட் பண்ண ஆரம்பித்தது வந்து நிறைய போர், கலவரம், ஸோ அந்த பூமி மாறி ஒரு அமைதி பூமியாக இது மாறணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் ஆரம்பித்தது தான். இப்போ ஓரளவுக்கு அதை அட்டைன் பண்ணியிருக்காங்க வேர்ல்ட் லெவலில். இன்னமும் சில சில இடங்கள்ல அது கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ அதுவும் முற்றிலுமாக மறைஞ்சு ஒரு நல்ல அமைதியான பூமியாக இது மாறணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்திப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சுச்சுவேஷனில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த போர் கலவரம் எல்லாம் வெளியே மற்ற நாட்டு கூட அப்படி இப்படிங்கிறதெல்லாம் மாறி நம்மளுக்குள்ளாரே ஜாஸ்தியாயிடுச்சு. ஸோ ஒவ்வொருத்தருமே இன்றைக்கி நம்மளோட முக்கியமான வேண்டுதல் ப்ரேயர் என்னவா இருக்குன்னா, நம்ம அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மாறி நம்ம நிம்மதியாக இருக்கணும், பீஸ் ஒரு ஒருத்தரோட லைஃப்லையும் கிடைக்கணுங்கிறது ஒரு முக்கியமான ப்ரேயராக மாறிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஜென்ரேஷனில் இன்னைக்கு டேயில் வந்து ஒரு சில இடங்கள்ல உலக அளவில் அமைதி நிலவாமல் போர்க்களங்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு மனிதருக்குள்ளாருமே ஒரு போர்க்களம் நடந்துக்கிட்டே இருக்குது. So one should find peace within oneself and also try your best to spread the peace among others and among the society. So அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளோட சின்சியர் எஃபர்ட்ஸ் மேக் பண்ணணும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி லைஃப் இருக்காது. ஸோ அதே மாதிரி ஒ நம்ம பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்குள்ள நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அது ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுக்கணும்.
நாம் எல்லாரும் கடவுளின் படைப்பு. கடவுளை பார்த்து அப்பா தந்தையே என்று கூப்பிட்டால் போதாது. அந்த அப்பாவுக்கு வேறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை சகோதர சகோதரிகளாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும். குறிப்பாக குடும்பத்தில் ஆரம்பிக்க வேண்டும். குடும்பத்தை தாண்டி வெளியே வந்தால் எல்லாருக்கும் உணர்வுகள் உண்டு, இதயம் உண்டு என்று அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மை வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். வேலை முடிந்து நீ வீட்டுக்கு போகிறாய் அவசரமாக, சிவப்பு விளக்கு எரிகிறது என்றால் நின்றுதான் ஆக வேண்டும். மற்றவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களும் போக வேண்டும்.
அதை கொடியசைத்து துவக்கி வைப்பதற்காக நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் அழைக்கிறோம்.